சரி சரி சரி. எத்தனை? ஆறு. சரி. அளவுமுத்து அயனாதுணை பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் சரையாகுடி ஓட்டப்படாரம். நம்பர் நாலு அருணாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம். நம்பர் மூணு சோபாலத்திற்கு அருணாச்சி அம்மன் துணை கணேசன் ஆப்பனூர். அருணாச்சி அம்மன் துணை கணேசன் ஆப்பனூர்.
யார் பாட்டுக்கு இந்த பஞ்சாயத்து கூட சந்தோஷமா பந்தயம் எடுத்துட்டு எல்லா ஊர்லயும் வசூல் கொடுங்க. ஒரு நாளுக்கு தானே காய் வாங்க காணி விடலாம்ல. ஆனா பிரஸ் வண்டி வருது, அது வரட்டு உள்ளக்கா காவல்துறை ஐயா வந்து பிரஸ் வண்டி பஞ்சாயத்து வண்டி.
போட்டோம்.
அடே எங்கிட்டு கொஞ்சம் வயல்கட்டு கொண்டாந்து முன்னாடி போறீங்க. நடைபெற இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு ஜோடி காளைகள்.
உள்ள கிராஸ் பண்ணிக்க, உள்ள கிராஸ் பண்ணிக்க.
ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் வண்டி வெளி மாவட்டங்களிலிருந்து வருகின்ற அனைத்து மாட்டு வண்டி பந்தய உரிமையாளர்கள் மட்டும் சாரதி துறைச்சரன் அத்தனை நண்பர்களுக்கும் ஜெயம் உங்களுக்காக பர்மா பீலிகா நடைபெற இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு ஜோடி காளைகள். அங்க வாங்கின ரோடு முழுவதும் காளைகளாக கம்பு கொம்பு ஒரு தார் கம்பா தெரியுது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். ஆப்போலோ தெற்கு கொட்டாய கிராமத்தில் அமைந்து அருவாளித்துக் கொண்டிருக்கும் வருமா பீலிக்கால் பிடித்தவர் சாமிதுரை போங்க மாடு தள்ளிதாரு.
அட்வான்ஸாக போயிருக்கேன்.
நடைபெற்று கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் போட்டு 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 வைக்கிட்டு கொஞ்சம் போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி போட்டு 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 மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள்.
போட்டேன் போட்டேன் போட்டேன், ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி சாவிது சாரோனி சாவி சக்கமால்புரம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருக்கும்.
சென்ட்ரல் சிவா தாளையூத்து டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை இரண்டாவதாக. மூன்றாவதாக திருப்பாலை விசால் மதுரை மாவட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து அய்யனார் பிச்சைமணி திருமலைசாமி நினைவாக கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம் நான்காவதாக. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சாரோ சாரோடி சைனி சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் சிவா தாளையூத்து டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை திருப்பாலை விசால் மதுரை மாவட்டம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக.
ஓட்டு ஓடிய
போட்டுனே வைக்கிட்டு போட்டுனே. டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது போட்டு போட்டு போட்டு. அதுக்கு நீங்க உட்கார காலிட்டு உள்ள வருங்க.
போட்டு போட்டு
போட்டு போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு நீங்க வேற இறங்கினேன்.
போட்டுங்க.
போட்டு போட்டு வெங்கட்டு போட்டு வெங்கட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். பதினோரு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டிஎஸ்பி பாளையங்கோட்டை செங்கல் சிவா தாளையூத்து இரண்டாவதாக.
லெஃப்ட் சைடு கண்ணாடி சரி பண்ணிக்கா. லெஃப்ட் சைடு சரி பண்ண.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரண்யா குட்டி ஓட்டப்பிடாரா சரண்யா குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் சிவா டிஎஸ்பி வெங்கடேஷ் தாளையூத்து பாளையங்கோட்டை இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். பதினோரு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் ஐந்தாவதாக. முதல் ஐந்து இடங்களை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சரண்யாக்குட்டி கணேசன் ஓட்டப்பிடாரம் ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக. அண்ணே பைக்கை கொஞ்சம் ஓரம் கட்டி இருக்கா? ஏன் மாடு ஒரு மேல விழுவா? அண்ணே அதுக்கா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருப்பாலை விசால். நான்காவது வந்து கொண்டிருப்பது
இருபத்தி ஏழா?
நான்காவது வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் சிவா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தம்புராட்டி அம்மன் துணை இசக்கியம்மாள் வல்லநாடு ஆறு Kumar Iyengar bakery K Duraisamipuram ஐந்தாவதாக.
மெயின் ரோடு போகணும். மெயின் ரோடு போனால் கொஞ்சம் ஸ்பீடு ஏறும். மெயின் ரோடு போனால் கொஞ்சம் ஏறும்.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ரைட்டு. வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூரா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சத்தமால்புரம் முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணேசன் சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி எஸ் பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை, நான்காவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால், ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூர், ஆறாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. முதல் ஐந்து இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, நான்கு மாவட்டங்களுக்கான கடுமையான போராட்டம் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு கோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டி தாவீது சட்டமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராசு, இரண்டாவது ஓட்டி கொண்டிருப்பது சரணியாக்குட்டி கணேசன் ஓட்டப்பிடாரம், ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்லசாமி, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால், ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை, நான்காவது கொண்டு கொண்டு டி எஸ் பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி.
லெஃப்ட்டு பஸ்ஸு
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். பதினோரு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சாரோனி சாய் சக்கமால்புரம் முதலாவதாக, சக்கமால்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராசு, சக்கமால்புரமா திருப்பாலை விசாலா சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரமா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா வீரகுட்டி முருகாஜனா மேலச்செல்வனூரா. அண்ணே மழை இருக்கு அண்ணே சாரதி துரைசாமிபுரம் அன்பான வேண்டுகோள் இருக்கு.
போட்டா
அன்னைக்கு மழை இருக்கு. போட்ட மைக்கடி வந்தா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு கோடி காளைகள்.
போட்டோம் போட்டோம்.
அண்ணே பஸ் ஓர கட்டுங்க, அண்ணே பஸ் ஓர கட்டுங்க, ஆறு ஓர கட்டு, ஓர கட்டு,
போச்சு போயிரு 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 போட்டு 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 போட்டு
கார் வருங்க, கார் வருங்க, வந்துருங்க வந்துருங்க. பஸ் இப்படி வருவீங்களா? நிக்கிறார் கமிட்டியால் ஒரு ஆள் கூட சொல்லலையா? உள்ள ஆளு. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது தாவீது சாரோனி சைனி சத்தமால்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராசு, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம், மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருப்பாலை விசால், நான்காவது வந்து கொண்டிருப்பது
அப்படியே வச்சுக்க. லெஃப்ட்டு லெஃப்ட்டு செகண்ட் லெஃப்ட்டு. ஓகே அப்படியே வச்சு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேல செல்வனூரா B S P Venkatesh Palayamkottai Sundar Siva Sundar Siva சாலையூத்தா குலசாமி கோவிந்தேவர் நிர்வாக ஆர்டிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கணேசன் சரண குட்டி ஓட்ட பிடாரமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனூரா, திருப்பாலை விசாலா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, உதயம் துரைப்பாண்டி நாளந்துலாவா, சேமுத்து தேவர் ஏ பாடுநந்தலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். பதினோரு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு செல்ல சாமியா, செல்ல சாமியா கம்ப ஆசையா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டி எஸ் பி வெங்கட். தற்சமயம் முதலாவதாக டி தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குலசாமி கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, டி தாவீது சக்கமால் புரமா, மறவர் கருத்தல் பாண்டிய ராசா, மறவர் கருத்தல் பாண்டிய ராசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக. போட்டு மைக்கடி போட்டு மைக்கு லைட் கொஞ்சம் போட்டான். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குளம் பாண்டி துணை சாரதி சூர்யா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது டி தாவீது சக்கமால் புரமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, கணேசன் சரணியாக்குட்டி ஓட்ட புராணமா, சேமுத்து தேவர் ஏ பாடுவது உதயம் துரைப்பாண்டி நாலாம் துலாமா, வீரகுடி முருகா ஐயனார் மேல செல்வனுரா, மதுரை மாவட்டம் திருப்பாலை விசாலா. கடுமையான போராட்டம் முதல் இடத்திலே பிடிப்பதற்கு மாணவர் கருத்தல்குளம் பாண்டியா, சக்கமால்புரம் செல்லசாமியா ராசா. கடுமையான போராட்டம் ஆசையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு கோடி கலைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல்குளம் பாண்டி துணை சாரதி சூர்யா. இரண்டாவது, மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு கணேசன் சரணியாக்குட்டி ஓட்ட பிடாரமா, சி தாவீது சக்கமால் குரமா, வீரகுடி முருகா ஜனா சேல செல்வனூரா, சேமுத்து தேவர் ஏ பாடுவதலா. கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக.
போட்டோம்.
ஓட்டி வரை போட்ட இழுத்து போய் வெங்கடேஷ் வெங்கடேஷ் இழுத்து போய் நம்ம திருப்பி அட்வான்ஸ் பாத்தீங்க. அண்ணே பச்சை கொடி பச்சை கொடியை யாரும் அறுத்துருவேனா, பச்சை கொடியை யாரும் அறுத்துருவேனா? முதலாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக கணேசன் சரணியா.
மூன்றாவது சாமி சட்டமாகும் நான்கு ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரபுரி முருகா
இருக்கா?
கடுமையான போராட்டம்.
போட்டோம். போட்டு எங்கிட்ட போய்
ஆட்டுக்காரங்க ஒரு ஆள் பிடிங்க, அங்கே திருப்பி விட்டுருவாங்க. எல்லா மாட்டையும் பார்த்து பிடிச்சிங்க. எல்லா பேரும் ரொம்ப பிடிக்காது. எங்கேயா அந்த போட்டு போட்டு நிறுத்தி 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 என்ன போய் வந்து அடிங்க, வந்து அடிங்க, போங்க மாட்டு வந்து அடிங்க. செல்ல எல்லாமே வந்து அடிங்க, வந்து அடிங்க, வந்து அடிங்க, வந்து அடிங்க, வந்து அடிங்க, வந்து அடிங்க. வாங்க, இழுங்க, இழுங்க, சங்கமா கூட மாட்டை இழுங்க. ஆசை ஆசை வாசி எழுதுங்க, வாசி எழுதுங்க. பாத்துக்கங்க ஐயா, பாத்து
போட்டு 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 போட்டு. ஆ ஓகே போய்க்க. இரு இரு வரட்டுமே. போட்டு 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 போட்டு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தாவீது சக்கமால் குருமா பாடுகின்றனா டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா?
ஓடிக்க. அப்படியே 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 பார்த்து
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல்குளம் பாண்டியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, பாடுரந்தர் மாசாகவா, ராமச்சந்திரபுரம் ராசா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் போட்டு வைக்கிறேன் லைட்டா போட்டு.
இல்லை ஒட்டவை ஒட்டவை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக பதினோரு ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். குலசாமிகள் துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் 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 சித்திரங்குடி முதலாவதாக.
போய் அந்த சைடு போய் டக்குன்னு உள்ளே போயிடுறியா? ஓடி, டக்குன்னு ஓடு. மாட்டி
இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நடேசன் சரண்யாக்குட்டி ஓட்ட புராணமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் குலசாமி துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் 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 சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் கொள்ள பாண்டி, துணை சாரதி சூர்யா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு தாவீது சட்டமால் உரமா, தேமுத்து தேவர் ஏ மாறுவேந்தலா, கணேசன் சரண்யாகுட்டி ஓட்ட புராணமா, தாவீது சட்டமால் உரமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா? கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துறை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்துள்ள பாண்டி, துணை சாரதி சூர்யா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்படார ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சேமுத்து தேவர் கணேசன் சரண்யாக்குட்டி ஓட்டப்படாரமா, டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையம் கோட்டையா, டி தாவீது சக்கமால்புரமா?
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ஏய் ஜெயா கத்துறாப்ல.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி.
ஓரம் கட்டுறியா? பார்த்து முன்னாடி எடுத்துட்டு போயிடுவான். லைட்டாக ஓரம் கட்டு, ஃபுல்லாக லைட்டாக. கீழே இறக்கு. அந்த அந்த கேப்பில் இறக்கு இறக்கு இறக்கு. அதான் அந்த மேட்டில் இறக்கு, கீழே இறக்கு. ஆ இறங்கி பாடிக்க.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாசானமா சக்கமால்புரம் செல்லசாமியா மாணவர் காசருக்குள்ள பாண்டியா செல்லசாமியா பாடுவதல் மாசானமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக சித்திரங்குடி, இரண்டாவதாக ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக
இல்லை மூவ் பண்ண மாதிரி ரெடியா இரு.
நான்காவதாக சக்கமால்புரம், ஐந்தாவதாக பாளையங்கோட்டை.
மூவ் பண்ணு. கீழே குறமாப்பில டக்குண்டு போட்டு
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக
போட்டு
மாநில துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர் சித்திரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள பாண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்லசாமியா பாடுவனதில் மாசானமா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கணேசன் கருணையாக்குட்டி ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மெதுவா வளைங்க வெங்கடேஷ், வெங்கடேஷ் அவசரம் அவசரப்படாது, மெதுவா வளைங்க வளைவில்லை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அதே மலர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கணேசன் கருணையாக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து தேவர் ஏ பாடல்கள் உதயம் துரைப்பாடி காலத்துலா அண்ணாமலை மலர்னு சொன்னா பாத்து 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 பாத்துறாங்க பாத்துறேன் பாத்துறாங்க சொல்லுவாங்க.
போட்டு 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 போட்டு
சரி, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் அவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரக்குடி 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குள்ள பாண்டி.
ஆடு பிறந்துருச்சு நல்ல வேலை. மடையில் விழுந்தேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா கணேசன் கருணையாக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக சேமுத்து தேவர் ஏ பாடுவதால் உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா மூன்றாவதாக. நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் சிவா சாலையூத்து டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகிற சாரதி கம்பா மாசாய்.
போட்டோம் போட்டோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே பதினோரு ஜோடி காளைகள்ல தனியா, நான்கு ஜோடி காளைகள் தனியா.
தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார். குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா ராஜையா ராஜையா சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் காசல் குளம் பாண்டி துணை சாரதி சூர்யா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
போட்டேன்.
சக்கமால்புரம் செல்லச்சாமியா பாடுவனதல் மாசானமா? கணேசன் சரணியாப்பட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி.
இந்த மாடை விடுறேன் ரன்னிங்கில் அப்படியே மாடை விடு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சேமுத்து தேவர் ஏ பாடுவதார் உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா மூன்றாவதாக.
மூவ் பண்ண, அப்படியே மூவ் பண்ண, மூவ் பண்ண, மூவ் பண்ண.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு பாடுவதல் மாசானமா சக்கமால்புரம் செல்லச்சாமியா? மாசானமா செல்லச்சாமியா? மாசானமா செல்லச்சாமியா? மாசானமா செல்லச்சாமியா? நாலந்துலாவா ஓட்டப்படாரமா? நாலந்துலாவா ஓட்டப்படாரமா? ஓட்டப்படாரமா நாலந்துலாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கணேசன் சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டி நாளந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுவனதார் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானம் துணை சாரதி மாடி செல்வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரக்குடி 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 ஓட்டி வருகின்ற சாரதி மாதவர் காசலுக்குளம் பாண்டி துணை சாரதி மறவர் காசலுக்குளம் சூர்யா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் கணேசன் சரணியாக்குட்டி ஓட்டப்படாரா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி சக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் உதயம் துரைப்பாண்டி நாளந்தூரம் சேமுத்து தேவர் ஏன் பாடுவனதார் ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதபுரம் மாவட்டம் பாடுவனதார் ராமநாதபுரம் மாவட்டம் பாடுவதல் மாசானா துணை சாரதி மாறி செல்வம். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் சென்டர் சிவா சாலையூத்து டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் ஆசாய். கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினோரு கோடி காளைகள் பதினோரு கோடி காளைகள் பங்கேற்ற பந்தயத்திலே தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆசியா ராஜையா ராஜையா சித்திரக்குடி சித்திரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசலுக்குளம் பாண்டி துணை சாரதி சூர்யா. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சக்கமால்புரம் செல்லச்சாமியா பாடுவந்தல் மாசாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணேசன் கரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி அழகு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் இணைந்து தேவர் உதயம் துணைப்பாண்டி நாகத்துலா மூன்றாவதாக ஓடி வருகின்ற சாரதி பாடுவதல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வம். போட்டு போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சின்ன ஓட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சங்க உலக நலச்சங்க மாநில தலைவர் மாவட்ட துணைத் தலைவர்
போட்டோம், அது காமிச்சிருமா? ஒரு மூச்சு காமிப்போம். அப்படியே அப்படியே
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு தற்சமயம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. கணேசன் கலடியா குட்டி ஓட்டப்படாரா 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 ஓட்டி வருகிறார் சாரதி சட்டமன்ற செல்ல சாமி செல்ல சாமியா மாத்தணுமா செல்ல சாமியா மாத்தணுமா ஓட்டப்படாரமா நல்லா சொல்லுவாமா ஓட்டப்படாரா.
இந்த வளைய வரைக்கும் போயிட்டு
மாடி அழகு ரெண்டு பேரும் இருக்கீங்க. மாடு சாமி வந்து விட்டு ரெண்டு பேரும் இருக்கீங்க. மாடி சொல்லுவார் டேய் சொல்றத ஏ அழகு அழகு மாதிரி என்ன சொல்றத கேட்க மாட்டீங்களா? ஒரு நாள் சொல்ல முடியா? ஆமா, அழைச்சதுன்னா பஞ்சாயத்துல பரிசுல அப்படியே வண்டியில ஏற்றி போயிருங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சங்கமாச்சல நலச்சங்க மாநில துணைத் தலைவர் மாவட்ட தலைவர் குலசாமி அவர்களை கோவிந்த
போயிட்டு
கோசாமி துணை கோவிந்த நினைவாக ஆட்சியார் சுந்தரமணி ஓட்டி வருகிற சாரதி மாணவர் காந்திபுரம் பாண்டி துணை சாரதி சுப்பியா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு செமுத்து தேவர் ஏ பாடுவதெல்லாம் கணேசன் சாரடியா குட்டி ஓட்ட பிராரம்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையாக தமிழ்நாடு ஒருங்கிணைந்த
ம் ம்
தனியா முதல் முதல் தனியா வந்துருது தனியா.
போயா போயா, ஒரு மூச்சு போயா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார்.
போய் தள்ளு. ஆ
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறது. உதயம் துணைப்பாண்டி நாகசுலா சோமுத்து தேவரையே பாடுவதல் நிறுத்து நிறுத்து நிற்கிறது. வெங்கட்டு நிமித்துங்க நடந்து முடிந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற காளையார் குலசாமிகள் துணை கோவிந்த நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி.
போயிரு, நீ அங்கிட்டு போயிரு.
அதில் ஓட்டி வந்த சாரதி மறவர் கரிசல் கொள்ள பாண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு தேமுதித்தவரையா பாடுவதெல்லாம் கடைசன் சண்டையை பற்றி ஓட்டப்படாரமா. உதயம் துரைப்பாண்டி நாள சொல்லாம ஓட்டப்படாரமா. போட்டு போட்டு மறைக்காதீங்க அண்ணே. பாண்டி என்ன மாசம் செல்லச்சாமி என்ன மாசம் மறைச்சிடாதீங்க மறைச்சிடாதீங்க. கலைகள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவது நடைபெற்று முடிந்த சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற கலைகள் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. இரண்டாவதாக சேமுத்தேவர் ஏ பாடுவனத்தில் உதயம் துரைப்பாண்டி நாளாந்துலா.
ஹலோ
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற கலைகள் கணேசன் சரணையாக்குட்டி ஓட்டப்படாரா.
ரெண்டு. ஆ
நான்காவது இடத்திற்கு தற்சமயம் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சென்ட்ரல் சிவா தாளையத்து டிஎஸ்பி வெங்கடேஷ் பாளையங்கோட்டை.
ஆ அது கேப்பில் போயிரு. ஆமாம் ஆமாம், பார்த்தல.
ஓட்டி வந்த சாரதி கம்பம் ஆசாய். நான்காவது பரிசினை.